உணவு வழங்குவதற்காக. இதுதான் இல்லறம், தமிழர்களின் இல்லறம். ஒரு அதாவது நம்ம பகுதியில் கிராமத்தில் பனை ஓலையிலே சின்ன தடுக்கு இருக்கும், அதை போட்டு உட்காருவோம். நான் ஒரு பட்டிக்காட்டிலே பிறந்து பட்டிக்காட்டு வாழ்க்கையே உலகத்தின் உயர்ந்த வாழ்க்கையாக கருதுகிறவன். நான் ஒரு விவசாயி. அங்க அவ சொல்லுகிறான், குமரி வாழையின் குறுந்தகம் விரித்து தண்ணீர் தெளித்து தன்கையால் தடவி, தண்ணீர் அடிச்சு அவ கையால தடவி விடுறா அந்த தலை வாழை இலையை. அமுதம் உண்க அடிகள். அவன் வருந்துறான். முதலில் மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே என்று முதலிலே பாராட்டியவன், உலவாக்கட்டுரை பல சொல்லி பாராட்டியவன், அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ மலையிடை பிறையா மணியே என்கோ யாழிடை பிறவா இசையோ என்கோ என்று பாராட்டியவன். இப்பொழுது நீ வருந்தும்படி நான் நடந்து கொண்டேன் என்கிற போது, குன்றம் போன்ற செல்வத்தை தொலைத்து விட்டேன் என்று வந்தபோது கடிந்து சொல்லாத, குற்றம் சொல்லாத கண்ணகி இப்பொழுது சொல்லுகிறாள், நான் வருந்தும்படி நடந்து கொண்டதுக்காக நீங்கள் சொல்லாதீர்கள், என் மாமனும் மாமியும் வருந்தும்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள், உங்கள் தந்தையும் தாயும் கவலைப்படும்படி. இதுதான் குடும்ப வாழ்க்கை. அவள் தன் தாயும் தன் தந்தையும் வருந்தும்படி நடந்து கொண்டதாக சொல்லவில்லை, உங்கள் தந்தையும் உங்கள் தாயும் என் மாமனும் என் மாமியும் வருந்தும்படியால் அவர்தம் உள்ளகம் வருந்த போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். அவன் மனதிலே ஏற்பட்ட சந்தேகம் எப்பொழுது நீங்குகிறது? மீண்டும் மாடலன் வருகிறான், மாதவியின் மடல் கொண்டு வருகிறான். இந்த மடலில் காதல் இல்லை, இந்த கடிதத்தில் மாதவியினுடைய உள்ளத்திலே இன்ப உணர்ச்சியினுடைய ஏக்கமில்லை. அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன் வடியா கிளவி மனக்கொள்ளல் வேண்டும், குறவர் பணியன்றியும் குலப்பிறப்பாட்டியோடு இரவிடை கழிவதற்கு என்பளை அறியாது கையறு நெஞ்சம் கடிதல் வேண்டும். அடிகளின் காலடியில் விழுகிறேன், நீங்கள் இந்த குலப்பிறப்பாட்டியோடு உயர்ந்த குலத்திலே பிறந்த உங்கள் துணைவி கண்ணகியோடு போவதற்கு நான் காரணம் அல்ல, நான் தவறு செய்யவில்லை, உங்கள் காலடியிலே விழுகிறேன். இதே கடிதத்தை கொண்டு போய் என் தாய் தந்தையரிடத்திலே கொடுத்து விடு, கண்ணகியின் தாய் தந்தையரிடத்திலே கொடுத்து விடு என்று அனுப்புகிறான். ஆக அவன் உள்ளத்தில் இருந்த சந்தேகம் நீங்கியது. கடக்க அளிறு அடுக்கிய கருணை மறவன் அல்லவா, ஒல்கா பொருள் கொடுத்து செல்வர் செல்வம் கொடுத்து வாரி வழங்கியவன் அல்லவா, இப்பொழுது குற்றம் நீங்கியவனாக வருகிறான். இதுதான் சிலம்பு செல்வருடைய படைப்பு. மதுரைக்குள் வருகிறான். வரைவின் மகளிர் வாழ்கிற தெருக்கள் எல்லாம் இருக்கின்றன, அழகிய மாதர்கள் நட நடமாடுகின்ற இடமெல்லாம் இருக்கின்றன. கோவலன் உள்ளத்தில் காம சிந்தனை இல்லை. அவன் கண்கள் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. அந்த வீதிகளை எல்லாம் வர்ணிக்கிறார்கள். அவன் குறை நீங்கியவனாகிவிட்டான். எனவேதான் சிலம்பு எடுத்துக்கொண்டு போகிறான்.
எவ்வளவு துன்பம் தெரியுமா? அவன் கொலை செய்யப்பட்ட செய்தி வருகிற போது அந்த தெருக்கிலே இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஓடி வந்து பதறி பதறி சொல்லுகிற போது, காய்கதிர் செல்வரே, என் கணவன் கள்வனா என்று கேட்கின்ற வேளையில், சான்றோரும் உண்டுகொள் சான்றோரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டுகள் பெண்டிரும் உண்டுகள், வைவாளில் தப்பிய மன்னவன் குடலில் தெய்வமும் உண்டுகள் தெய்வமும் உண்டுகள் என்று கேட்கிறாள். மதுராபுரி தெய்வம் வந்து மறிக்கிறது. மறைனா ஓசை அல்லது மணினா ஓசை கேட்காத மதுரை. எவ்வளவு பெரிய பொரு கருத்து இருக்கு தெரியுமா? மணி ஓசை, ஆராய்ச்சி மணி ஓசை உங்க ஊர்ல கேட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இங்கு மறைனா ஓசை தவிர்த்து மணினா ஓசை கேட்காத மதுரை என்று கூட சொல்லி தடுக்க பார்க்கிறாள். பாண்டியன் அவைக்கு சென்றாள். இதிலே வாசுபா மாணிக்கம் அழகான ஒரு நூலிலே இந்த விளக்கத்தை தருகிறார். கையிலே ஒரு சிலம்பை கொண்டு போனாலே கண்ணகி, அந்த சிலம்பை தான் உடைத்தாளா? அப்படி உடைத்திருந்தால் அந்த சிலம்பிலே மாணிக்க பரல்கள் இருந்திருந்தால், ஒருவேளை இரண்டு சிலம்புகளில் இப்பொழுது ஒரு சிலம்பு கோப்பெருந்தேவியிடம் ஒரு சிலம்பு இருக்க, ஒரு சிலம்பு காணாமல் போய்விட்டது. காணாமல் போன சிலம்பு திருடி கொண்டு போய்விட்டான் என்று அங்கே கொண்டு வந்து கொடுத்து விட்டான் கொடியவன். இப்பொழுது எந்த சிலம்பு? அவன் திருடி கொண்டு போனதாக வந்த சிலம்பு. இவள் கையிலே ஒரு சிலம்பு. ஒருவேளை கோவலன் ஒரு இந்த ஒரு சிலம்பை, கண்ணகியின் ஒரு சிலம்பை எங்கோ விற்றுவிட்டு ஏதோ செலவழித்து விட்டு, முந்தி ரொம்ப செலவழிச்சவன் தானே, எல்லா செல்வத்தையும் தொலைச்சவன் தானே, செலவழித்து விட்டு இந்த சிலம்பு போயிருச்சேன்னு அவன் ஒருவேளை அரசியின் காற்சிலம்பை ஒருவேளை எடுத்திருந்தால் இந்த சந்தேகத்துக்கே இடமில்லாதவாறு இளங்கோ இந்த வார்த்தையை தருகிறார். அதனால் தான் கண்ணகி கொண்டு போன சிலம்பை உடைத்து பார்க்க உடைக்கவில்லை. தருக என்கிறான் மன்னவன். எந்த சிலம்பு திருடப்பட்டது என்று கொண்டு வந்த அந்த சிலம்பு தருக என்கிறான். அந்த சிலம்பை உடைக்கிறான். சுபமாணிக்கம் அழகாக எழுதியிருப்பார் இதை. மன்னவன் வாயில் பட்டு தெரித்தது மாணிக்க பரல், என் முதல் பிழைத்தது கெடுகேன் ஆயுள், என் முதல் என்னோடு போயிற்று.
அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த தீ தாக்குகின்ற இடத்திலே இருந்து தீ அவர்களை பற்றி படராமல் தவிரட்டும். பசு, பெண்டிர், மறையோர், குழந்தைகள் இவர்களை இந்த அனல் தாக்காமல் தவிரட்டும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் சில பேர் சமுதாயத்தை பற்றி ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் பேச வந்து கண்ணகியே பழிக்கிறார்கள். ம.பொ.சியை விட, வாசுபா மாணிக்கத்தை விட, இவர்களை விட இனத்தை பற்றி, தமிழை பற்றி, பண்பாட்டை பற்றி எல்லாம் நாம் அறிந்தவர்களா? மற்றது பேசலாம். உலகத்தில் இதற்கு நிகரான ஒரு காப்பியம் உண்டா? நீதி கேட்டு ஒரு குடிமக்களிலே ஒருவளாக இருக்கும் அரசனிடம் போய் நீதி கேட்டு போராடிய வரலாறு உண்டா? தன் கணவனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்கு நீதி கேட்டு அந்த தவ அது தவ குற்றம் சாட்டப்பட்டானே, அந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றம் பொய்யானது, தவறானது என்று நிரூபித்தாளே. இதன் பிறகுதான் செய்தி இருக்கிறது தோழர்களே. வஞ்சி காண்டத்திலே சொல்லுகிறான் மாடல மறையோன், வலம்படுதானை மன்னவனை சிலம்பில் வென்ற சேயிழை. மன்னவனை சிலம்பால் வென்று விட்டாள் கண்ணகி. மாடல மறையோன் சொல்லுகிறான். மதுரை கூலவாணகன் குணவாணியன் சாத்தனார் அவர்தானே இந்த காவியத்துக்கு காரணமானவர். அவர் செங்குட்டுவனிடம் சொல்லுகிறார், நடந்ததை சொல்லுகிறார். நான் சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். அரசவையிலே நீதி கேட்டதற்கு பிறகு தவறை உணர்ந்து நெடுஞ்செழிய மன்னன் பாண்டியத்து பெருவேந்தன் கீழே விழுந்து விட்டான். பக்கத்திலே கோப்பெருந்தேவி அவன் மயக்கமுற்று விழுந்து விட்டான் என்று இவள் கீழே விழுந்து பாதங்களை பற்றுகிறாள். அவள் அடிகளை, அவனது அடிகளை பற்றுகிறாள், பாதங்களை பற்றுகிறாள். என்ன அழகா எழுதியிருக்கிறார்கள் இளங்கோ. பாதங்களை பற்றுகிறாள். அதன் பிறகு மன்னவன் செல்லுழி யானும் செல்க என்று தன்னுயிர் கொண்டு அவனுயிர் தேடுதல் போல. ஆஹா, தன் உயிர் கொண்டு யாரு? கோப்பெருந்தேவி தன் உயிரை கொண்டு அவன் உயிரை தேடுதல் போல பெருங்கோ பெண்டும் ஒருங்குடன் மாய்ந்தனள். இதுதான் செங்குட்டுவனின் சிறப்பு. வடதிசை சென்று கனக விசையரை குயிலாலுவத்திலே வீழ்த்தி தமிழனின் மானத்தை வீரத்தை வழக்கே நிலைநாட்டியது மட்டுமல்ல தோழர்களே, செங்குட்டுவன் உடனே சொல்லுகிறான், அவன் மனம் உடைகிறது. அந்த மன்னவனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை எண்ணி இந்த மன்னவன் துன்பத்திலே வேதனையிலே துடிக்கிறான், உரைக்கிறான், வருந்தினான் உரைப்போன். என்ன சொல்றான் தெரியுமா? பாண்டிய மன்னன் தவறு செய்யவில்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு தவறு இழைத்து விட்டான், நீதி பிழைத்தது என்ற செய்தி என்னை போன்ற மன்னர்கள் செவியில் போய் சேர்வதற்குள்ளாகவே தன் உயிரை கொடுத்து விட்டான்.
வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் செல்கையில் நிமிர்த்தி செங்கோலாக்கியது. இது யார் சொல்றது? செங்குட்டுவன் சொல்றான். நெடுஞ்செழியனை பற்றி செங்குட்டுவன் சொல்கிறான். வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் செல்கையில் நிமிர்த்தி செங்கோலாக்கியது. மழை வளங்கரப்பின் வான்பேரச்சம் பிழை உயிரைதி பெரும்பேரச்சம். குடுபரவிஞ்சி கொடு வாழுகின்ற அந்த மக்களில் இந்த மாதிரி மன்னர் குடியிலே பிறப்பது மிகவும் துன்பம். அரச பதவி என்பது முட்களால் சூட்டப்பட்டது என்பதை அவன் சொல்கிறான். அதாவது அரச நீதியிலே இருக்கிறவனுக்கு அவனுக்கு துன்பம்தான். துன்பம் அல்லது தொழுதகவில் நற்குடி பிறத்தல், மன்னர் நற்குடி பிறத்தல் துன்பம் அல்லது தொழுதகவில். கனவாக இருக்கிறதா? இப்படி ஒரு அரசா, இப்படி ஒரு காலமா, மன்னர்கள் இப்படி வாழ்ந்தார்களா? குடியாட்சியில் அல்ல, ஜனநாயக காலத்தில் அல்ல, மன்னர் ஆட்சியிலே அறம் சார்ந்த அரசோச்சிய மன்னர்கள், தமிழர்கள் மன்னர்கள் வாழ்ந்த காலத்திலே. அவன் கேட்கிறான், மனைவி வேண்மாள் பக்கத்தில் இருக்கிறாள். என்ன அழகா சொல்றார் பாருங்க. செங்குட்டுவன் கேட்கிறாள், கோப்பெருந்தேவி அந்த இடத்திலேயே உயிரை விட்டு விட்டாள், கண்ணகி பெருந்தேவி விண்ணகம் சென்றிருக்கிறாள், இவர்களில் யார் சிறந்தவர் என்று செங்குட்டுவன் தன் மனைவி வேண்மாளிடம் கேட்கிறான். என்ன அருமையான விளக்கம் தருகிறார், பதில் தருகிறார் தெரியுமா இளங்கோ? வேண்மாள் சொல்லுகிறாள், அவள் பாண்டியத்து பெருவேந்தன் மனைவி தன் உயிரை தந்ததோடு அப்பொழுதே அமர் உலகத்திலே அவளுக்கு பெரும் புகழ் கிடைத்து விட்டது. இந்த கண்ணகி பெருந்தேவி நம் மண்ணுக்கு வந்திருக்கிறாள், அவளுக்கு நாம் பெருமை சேர்ப்போம். இதுதான் வீரகாவியம், பண்பாட்டை போதிக்கும் காவியம். ஐந்தாம் தேதி நிகழ்ச்சி நடத்துகின்றீர் சகோதரிகளே, மாதவி அவர்களே. மூன்றாம் தேதியிலும் ஒரு செய்தி இருக்கிறது. அது சிலம்பு செல்வர் மறைந்த நாள். உலகம் இதுவரை கண்டும் கேட்டுமிராத வீர போர்க்களங்கள் நடத்திய மாவீரர்களுக்கெல்லாம் மாவீரனாகிய நான் நெஞ்சால் பூசிக்கின்ற பிரபாகரனுடைய படை தளபதிகளில் முக்கியமானவர்களாகிய புலேந்திரன், குமரப்பா உள்ளிட்ட பதினேழு தளபதிகள் கட அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்த சரத்துக்கு அடிப்படையிலே அவர்கள் அங்கே இருந்து விடைபெற்று இங்கே வந்து சென்னை அலுவலகத்திலே இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுக்க வேண்டும் என்று படகிலே, கடல்புறா என்ற படகிலே வருகிற பொழுது சிங்கள கடற்படை அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்த நாள் அக்டோபர் மூன்று.
அந்த நாளில் அவர்கள் எதிர்த்து இலங்கை கடற்படை வீரர்களை எதிர்த்தவர்கள் போராடவில்லை. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின்படி ராஜீவ்காந்தி அறிவித்த வாக்குறுதியின்படி தங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள் என நம்பினார்கள். இந்த பதினேழு பேரையும் இலங்கை கடற்படை கைது செய்தவுடன் அவர்கள் இந்திய தளபதிகளுக்கு தகவல் கொடுத்தார்கள். ஹர்கிரத் சிங் இருக்கிறார், தெபீந்தர் சிங் இருக்கிறார், பிரார் இருக்கிறார். தகவல் கொடுக்கிறார்கள். உடனே இந்திய தளபதிகள் இந்த பதினேழு பேரையும் பலாலி விமான தளத்திலே வைத்திருந்தார்களே விடுதலை புலிகளை, அந்த இடத்தை சுற்றிலும் இது ஒரு ராணுவ கட்டுப்பாடு, ஒரு காவலை அமைக்கிற இந்திய ராணுவ காவல் பீரங்கிகள் டேங்கிகளை கொண்டு போய் சுற்றிலும் நிறுத்திவிட்டு சிங்கள ராணுவமோ கடற்படை எவனுமோ உள்ளே நுழைந்தால் நடப்பது வேறு, ஒரு துரும்பு கூட இவர்கள் மீது விழக்கூடாது என்று எச்சரித்தார்கள். இது அக்டோபர் மூன்றில் தீட்சித் டெல்லிக்கு போனான். இதுதான் சரியான சந்தர்ப்பம். இந்த வீராதி வீர தளபதிகள், சிங்களவனுக்கு குலை நடுக்கம் ஏற்படுத்தக்கூடிய இந்த சேனாதிபதிகள், இவர்களை ஜெயவர்த்தனா கையிலே ஒப்படைப்போம், அவன் சித்திரவதையும் செய்வான், நாம் சொல்லுகிற இடத்தில் நிர்வாக சபையிலே பிரபாகரனிடம் கையெழுத்து வாங்கிவிடலாம் என்ற துர்போதனையை சிவசங்கர மேனன்களும் நாராயணன்களும் பின்னால் செய்ததை தீட்சித் அன்றைக்கு செய்தான். ஐந்தாம் தேதி கட்டுக்காவல் விலக்கப்பட்டது. இந்திய ராணுவ தளபதிகளின் விருப்பத்துக்கு விரோதமாக கட்டுக்காவல் டெல்லி உத்தரவின் பேரிலே நீக்கப்பட்டது. டெல்லி ஆணை பிறப்பித்தது, உங்கள் ராணுவ காவலை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று. கட்டுக்காவல் விலக்கியவுடன் சிங்கள சிப்பாய்கள் பயனட் கத்திகள் பொருத்தப்பட்ட துப்பாக்கிகளோடு பாய்ந்தார்கள் இந்த பதினேழு பேரை நோக்கி. பதினேழு பேரிடமும் சயனட் குப்பி இல்லை, பதினேழு குப்பிகள் அவர்களிடம் இல்லை. பனிரெண்டு குப்பிகள் அவரவர்கள் கடித்தார்கள். புலேந்தி, குமரப்பா உள்ளிட்ட பனிரெண்டு வீர தளபதிகள். மற்றவர்கள் குப்பிகளை பிரித்துக் கொண்டு கடித்தார்கள். குப்பி கடித்தவுடன் நிமிட நேரத்திலே உயிர் போய்விடும். இவர்கள் ஓடி சென்று கத்திகளால் வாயை கிழிக்க பார்த்தார்கள், எடுக்க பார்த்தார்கள். பன்னிரண்டு பேரும் ரெண்டு நிமிடத்துக்குள் இறந்து போனார்கள். அதற்கு பிறகும் அவர்கள் உடலில் ஏராளமான காயங்கள். புலேந்திரன் குமரப்பா உடலிலே. மீதமிருந்த ஐந்து பேர்களில் ஒருவரை நான் வன்னிக்காட்டில் எண்பத்தி ஒன்பதிலே பார்த்தேன். ஒருவரை லண்டனிலே எக்ஸல் அரங்கத்திலே இரண்டாயிரத்தி எட்டு மாவீரர் நாள் உரைக்கு போற போது நான் பார்த்தேன். நடந்த சம்பவத்தை சொன்னார்கள். இந்த இந்த சம்பவத்திற்கு இதுதான் திருப்பம், இதுதான் இதுதான் முக்கிய திருப்பம். தியாக தீபம் திலீபன் இருபத்தி ஆறாம் தேதி மடிவதற்கு இந்திய அரசுதான் காரணம். பலாலி வரை போறவர்கள் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு எதிரே உண்ணாவிரதம் இருந்து துளி நீரும் பருகாமல் கணைக்கால் இரும்பறை வழியிலே வடக்கிருந்து உயிர் நீத்தார்களே அந்த தமிழர்கள் வழியிலே அவன் துளி நீரும் பருகாமல் சிறுக சிறுக மரணத்தை அரவணைத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த இடத்திற்கு சென்று வேறு எதுவும் அவர்கள் கேட்கவில்லை. தலைவர் பிரபாகரன் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஐந்து கோரிக்கைகள், சிங்கள குடியேற்றம் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகள், சிங்கள ராணுவ காவல்துறை உள்ளிட்ட வெளியேற்றப்படும் ஐந்து கோரிக்கைகள், இடைக்கால நிர்வாக சபை அமைப்பதற்கு முன்பு நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்ற ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் இலங்கை அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைப்போம் என்று அறிவிக்கத்தான் எதிர்பார்த்தார்கள். இந்த கோரிக்கையை நிறைவேற்று என்று சிங்கள அரசுக்கு சொல்லுவோம் என்று இந்திய அரசு சொல்லியிருந்தால் கூட போதும், திலீபன் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் அவன் சாக விட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கதறியழ செப்டம்பர் இருபத்தி ஆறிலே செப்டம்பர் பதினைந்தில் உண்ணா நோன்பை தொடங்கி உயிர் முடித்துக் கொண்டான் என நெடுமாறன் அங்கே போய் திலீபனை போய் பார்த்தார். என்னுடைய அன்புக்குரியவர்களே, இந்த மூன்றாம் தேதி ஐந்தாம் தேதி சம்பவத்துக்கு பிறகுதான் இந்த பனிரெண்டு தளபதிகளினுடைய உயிரற்ற சடலங்களை கொண்டு வந்து தீர்வில் மைதானத்திலே வைத்த போது லட்சக்கணக்கான தமிழர்கள் கதறி அழ தலைவர் பிரபாகரன் அங்கே வந்தார். ஓ மரணித்த வீரனே, உன் சீருடைகளை எனக்கு தா, உன் காலணிகளை எனக்கு தா, உன் ஆயுதங்களை எனக்கு தா என்ற பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது. இடுப்பிலே பிஸ்டலை செருகிக் கொண்டார். இந்திய ராணுவம் அவர்களின் பத்திரிகை அலுவலகங்களை, தொலைக்காட்சி அலுவலகத்தை குண்டு வைத்து தகர்த்தது. மடிவதென்று முடிவெடுத்து எதிர்த்து போர்க்களத்திலே பிரபாகரனும் அவர் படை வீரர்களும் நின்றார்கள். பாகிஸ்தான் சண்டையில் கூட இழக்காத எண்ணிக்கை அளவுக்கு டேங்கிகளை ரெண்டு நாள் சண்டையில் இந்த புலிகளிடம் அன்றைக்கு இழந்தார்கள். நான் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி கேட்டேன். அப்பொழுது வெளிவிவகாரத்துறையினுடைய இணை ராஜாங்க அமைச்சர் நட்வர் சிங், பிரதமர் ராஜீவ்காந்தி. நான் கேட்டேன், இந்த பனிரெண்டு புலிப்படை தளபதிகள் சாவுக்கு நீங்கள் தான் காரணம், திலீபன் சாவுக்கு நீங்கள் தான் காரணம். இந்திய ராணுவம் ஒரு கட்டுக்காவல் போட்டது உண்மையா இல்லையா? I want a categorical reply for my specific question. Whether the Indian Army did put a cordon or not on third October. I want to know whether it was withdrawn or not on fifth October. இதன் விளைவாக அந்த பனிரெண்டு பேர் சாவுக்கு நீங்கள் தான் காரணம் என்ற போது அவர்களுக்கு பேச முடியவில்லை. கூச்சல் எழுப்பினார்கள். கூச்சல் எழுப்பச் சொல்லி சைகை காட்டினார். இந்தியிலே எல்லோரும் சேர்ந்து கூச்சலிட்டார்கள். எல்லோரும் கூச்சலிடுகிற போது நான் தன்னந்தனியாக நிற்கிறேன். எல்லாம் இந்தியில கத்துறா, பேச விடக்கூடாதுன்னு. அதெல்லாம் வீரமும் மானமும் உள்ள மாவீரர்கள் உலவிய மண்ணில் பிறந்தவன் நான். எல்லாம் நான் தமிழில் சொன்னேன். என்ன சொன்னேன் நீங்கள் சொல்ல விரும்பலை. இது ஒரு பண்புள்ள மன்றத்தில் அப்பொழுது எவ்வளோ துடுக்கா கேட்டிருப்பேன்னு நீங்கள் யூகிச்சுக்கிடுங்க. ஆமாம், என்னடா பேசுகிறீங்கன்னு நான் அவங்கள பார்த்து கேட்டேன். அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியல. இந்த நாள் அப்படிப்பட்ட நாளுங்க. அது மட்டும் இல்லைங்க, அக்டோபர் மூணு ஐயா அவனுடைய நினைவு நாளுங்க. ஐயா அவனுடைய நினைவு நாளுங்க. சிலம்பு செல்வர் நினைவு நாளுங்க. இங்கே அண்ணன் நெடுமாறன்லாம் இருக்கிறாங்க, விஜய் சந்தோஷம் இருக்கிறாங்க, நீதிபதி இருக்கிறாருங்க. நான் மாணவ பருவத்தில் அண்ணாவின் இயக்கத்திலே ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலே பிறந்து அண்ணாவின் இயக்கத்துக்கு போனவன் நான். ஆனால் இந்த நாளில்தான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் என் மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டது. அக்டோபர் மூன்றில் தான். எப்படி நான் மறக்க முடியும்? அக்டோபர் மூணு தான் என் மீது பழி சுமத்தப்பட்டது. சரி போகட்டும், அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் சிலம்பு செல்வர் எந்த உணர்வை ஊட்டினாரோ அந்த அந்த இளங்கோவடிகளினுடைய கடைசி பகுதியை பாருங்கள். மதுவுக்கு எதிராக, தீங்குகளுக்கு எதிராக இந்த உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இளங்கோ சொல்லுகிறாரே, அந்த உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் தமிழர்கள். தன்மான உணர்வோடு வாழ வேண்டும். ஒழுக்கமும் நெறியும் காப்பாற்றப்பட வேண்டும். சிலப்பதிகாரம் தான் நம்முடைய உயிர் காவியம். அது முழங்க வேண்டும். அதை முழங்கியவர் சிலம்பு செல்வர். மாநாடு நடத்தி முழங்கியவர், சிலப்பதிகார மாநாடு நடத்தியவர். எங்கு சென்றாலும் சிலம்பு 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 என்று அந்த சிலப்பதிகாரத்தின் பெருமையை தந்தவர். அது ஒலிக்க வேண்டும். வீதிகளில் ஒலிக்க வேண்டும், கல்லூரிகளில் ஒலிக்க வேண்டும், பல்கலைக்கழக மண்டபங்களில் ஒலிக்க வேண்டும், தமிழர்கள் இதயங்களில் ஒலிக்க வேண்டும். அது சிலம்பு செல்வரினுடைய தணியாத ஆசையை நிறைவேற்றுவதாக இருக்கும். வாழ்க சிலம்பு செல்வர் புகழ். வணக்கம்.
அடுத்ததாக திருமதி மாதவி பாஸ்கரன் அவர்கள் அறக்கட்டளையின் சார்பில் கோரிக்கையை வைப்பார்.
இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ டாக்டர் ம.பொ.சி அறக்கட்டளை சார்பில் இந்த தீர்மானங்கள் இரண்டு தீர்மானங்கள் அறிவிக்கப்படுகின்றன. ஒன்று, இந்திய விடுதலை போரில் இணைந்து போராடிய இணையற்ற தமிழ் மகன், புதிய தமிழகத்தின் மேம்பாட்டிற்கும் தமிழினத்தின் உயர்களுக்கும் செம்மொழி தமிழ்மொழியின் சீரிழமை கொன்றா குன்றா வளர்ச்சிக்கும் தமிழக வடசென் வட தென் செல் எல்லைகளுக்கும் மீட்சிக்கும் தமிழ்நாடு பெயர் சூட்டலுக்கும் எழுத்தாலும் பேச்சாலும் அரும்பாடுபட்ட எளிய குடும்பத்தில் மயிலாப்பூர் பொன்னுசாமி கிராமியார் சிவகாமி அம்மை இணையரின் மகனாக பிறந்த ம.பொ. சிவஞான கிராமியாரின் திரு திருநாமம் சிறந்தோங்க அன்னாரின் நினைவை போற்றும் வண்ணம் அவரால் வென்றெடுக்கப்பெற்ற தென்குமரியிலே அன்னாருக்கு ஓர் முழு உருவச் சிலையை பாங்குடன் அமைத்தும்.